அனைவருக்கும் வணக்கம். மனிதனுக்கு ஏன் பல வகையாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது? அதுக்கு காரணம் நிறைய கண் திருஷ்டி, இல்லை என் சொந்தக்காரங்களே என்னை கூட இருக்கிறவங்களே சண்டை கட்டுறாங்க, இல்லைன்னா என்கிட்ட யாரோ போய் புள்ளி சுண்ணி வச்சிடுறாங்க. வேற யாரோ இல்லைங்க, மனுஷனுக்கு மனுஷனே. இதில் இதனால தான் நான் வளரலை, என் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் இந்த வீடியோ பேசுகிறேன். நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் ஒரு நம்ம தலைமுறையிலேருந்து ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடி சாப்பிட படுத்து எந்திரிக்கிறதுக்கே போராட்டமாக இருக்கும் காலம். ஏன்னா மழையில் நனைஞ்சிரும். ரெண்டு மூணு தலைமுறை முன்னாடியே ரொம்ப ஓலை கொட்டமாக போட்டிருப்பாங்க. இவ்வளோ வளர்ச்சியான சூழ்நிலைலாம் இல்லை. யாரோ ஒரு ஆள் ராஜாவோ மந்திரியோ பெரிய ஆளுங்களோ தான் வசதியான வீடு கட்ட முடியும். ஒரு நூறு பேர் வாழ்கிற இடத்துல ஒரு மூணு பேருக்கு தான் சிறப்பாக வாழ்கிற மாதிரி அம் அவ்வளோ மனிதர்கள் உழைப்பு போட்டு தான் செஞ்சாங்க. அப்போ மீதி மீதி இருக்கிறவங்கெல்லாம் உழைச்சே டயர்டாகி படுத்து தூங்கி சாப்பிட்டு இருக்கிற வாழ்க்கை எப்படின்னா, தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கே, தேவைன்னா அடிப்படையாக தூக்கம் வர்றதுக்கு ஒரு தூங்க ஒரு இடம், சாப்பாடு சாப்பிடு, இதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சு அந்த காலத்தில். அப்போ அந்த காலத்தில் அவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்களா, அவங்ககிட்ட நீங்கள் போராடுறீங்க, ஒரு ஆளுக்காக நீங்கள் போய் வேலை செய்கிறீங்க, நீங்கள் உழைச்சிக்கிட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு சொன்னாலும் புரிய போகிறதில்ல. அப்படி அவங்களுக்கு தேவையும் வரல. ஸ்கூலுக்கு அனுப்பணும் பிள்ளைகளை, பெரிய வீடு கட்டிக்கணும், கார் வாங்கணும், இல்லாட்டி அடுத்த கட்ட கனவோ இல்லை வளர்ச்சியோ நல்லா இருக்கணும்னு நினப்பெல்லாம் இப்போ போதும், சாப்பாடு கிடச்சிருச்சுல, சோறு இல்லாததுக்கு இது பரவாயில்லைன்னு ஆயிடுச்சு. அந்த சூழ்நிலை அவங்களுக்கு சரிதான். ஆனால் இப்போ காலகட்டம் எப்படின்னா, எல்லாமே நம்ம வந்து சம்பாரிச்சிக்க முடியும். ஜாதியை காரணமாக வச்சோ, வேலையை காரணமாக வச்சோ, இல்லாட்டி எங்கள் அப்பாலாம் சேர்த்து வைக்காத காரணமாக வச்செல்லாம் நம்ம வளராமல் இருக்க முடியாது. நம்ம முயற்சி பண்ணி எதை என்ன செஞ்சாலுமே வளர்ந்துருவோம், வசதி ஆயிடுவோம், நமக்கு தேவையான சூழ்நிலையெல்லாம் உருவாக்கிட முடியும். அப்படி தான் இருக்கிறோம். இப்போ போய் மட்டமாலாம் ஒரு ஆளை பார்க்க முடியாது. ஒரு ஆள் எந்த வேலை வேணா செய்கிறாரு. ஒரு ஆளை எங்கள் அப்பா தலைமுறை இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஒன்றும் இல்லாத ஒரு ஆள் இப்போ வசதி ஆயிடுறாரு. அப்போ இங்கே வளராததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்னா, இதை தான் கண் திருஷ்டி பண்ணிட்டாங்க, சண்டை கட்டுறாங்க, என் கூட இருக்கவங்க போட்டி பொறாமைப்படுறாங்க, அதனால தான் நான் வளரலன்னு நினப்பில் அலையிறோம்ல, அவங்களுக்கு சொல்கிறேன் நான். அது வந்து சும்மா நம்மளை நம்ம ஏமாற்றிக்கிறதுக்கான ஒரு தந்திரம். நான் நான் எப்படின்னா, ஒரு நகை வாங்க என் கடைக்கு வர்றாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்கிறேன், இப்போ மோதிரம் வாங்கிக்கிங்க, அடுத்து அரை பவுன் செயின் வாங்க, ஏதோ ஒரு வேணா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றது தெரியுது, அடுத்த வாட்டி வாங்க ரெண்டு பவுன் எடுத்துக்கலாம்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ வாங்கி என்ன செய்கிறது, இந்த ஊர் முன்னாடி போட்டேன்னா எனக்கு உடனே மறுநாளே உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது, கண்ணு வச்சுறாங்க, ஒரே போட்டி பொறாமையாக அலையிறாங்க அப்படின்றாங்க. அவங்க வீடு பக்கத்து வீட்டுல இருந்தே வந்து ஒரு ஆள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதவே தான் சொல்கிறாங்க, ஐயோ எதிர் வீட்டுக்காரங்க தாங்கவே முடியாது, கஷ்டம், கண்ணு வச்சிருவாங்கன்ட்டு. இது ரெண்டு பேரும் யாருன்னா மனுஷங்க தான் ரெண்டு பேரும். யாருக்கு யார் கண்ணு வச்சுக்கிட்டாங்கன்னா, நாய்க்கு மனுஷனும் இல்லை மனுஷன் போய் நாய்க்கோலாம் கண்ணு வைக்கல. எதிர் வீட்டுக்காரர் ரெண்டு மனிதர்கள் ஒரு ஆள் மேலே ஒரு ஆள் கண்ணு வைக்கிற நினப்புல இவங்க அவங்கள நினச்சி நகை போட மாட்றாங்க, நல்ல துணி போட மாட்றாங்க. அவங்க இவங்கள நினச்சி நகை போட மாட்றாங்க, நல்ல துணி போட மாட்றாங்க. காசு இல்லாமலாம் இல்லை, ஒரு நல்ல பெரிய வீடு கட்டலாம், பார்க்குறதுக்கு அழகாக வாழலாம். ஆனால் அவங்க காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா கண்ணு வச்சிருவாங்க. யாருக்கு போட்டியாக யாரை பார்க்குறாங்கன்னா மனுஷனுக்கு மனுஷனே போட்டியாக பார்க்குறேன். அப்படி தான் வீட்டில் இருக்கிறவங்களாலாம் நம்மளை சுற்றி இருக்கிற அம்மாவோ இல்லை அண்ணனோ தம்பியோ சூழ்நிலையோ அவங்களால வளர முடியல, நிம்மதியாக இருக்க முடியல, அவங்க வாழ்ந்த காலம் கஷ்டப்பட்டாங்க, எந்த ஒரு காரணத்தை வச்சும் நம்ம வசதியாகவோ நல்லாவோ இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. நம்ம மேலே கடுகடுன்னு ஆவாங்க, கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆகி ஏதாவது ஒன்று கத்தி நம்மளை வம்புழுக்க பார்ப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ம காரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் போய் உங்கள் உங்களுக்கு வேலை சம்மந்தமாக இல்லாட்டி நீங்கள் போய் ஏதோ இன்னும் நல்லா டூர் போகலாம், இல்லாட்டி இன்னும் பணம் சம்பாதிக்கலாம், இல்லை இன்னும் நல்லா நான் நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்ல அதெல்லாம் முயற்சி பண்ண போனீங்கன்னா உங்கள் மனைவியில் என்ன ஓடுன்னா, எங்கள் அக்கா இதை சொல்லுச்சு, எங்கள் அம்மா இதை சொல்லுச்சு, இல்லாட்டி எங்கள் அண்ணன் தம்பி இதை சொல்லிட்டான்னு மண்டைக்குள்ளே ஓடுச்சுன்னா நான் போய் வளர்றது எப்படி வளருவோம்? அப்போ எதிர் வீட்டுக்காரன் இதை சொன்னால் எப்படி பார்ப்பான்னு கண்ணு கண்ணு வச்சுட்டான்னு நினச்சா நான் எப்படி நகை போட்டுக்குவேன்? எதிர் வீட்டுக்காரங்கெல்லாம் சுற்றி இருக்கவங்கெல்லாம் கண்ணு வச்சுருவாங்க அப்படின்னா நான் எப்படி வீடு கட்டிக்குவேன்? அப்போ ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையெல்லாம் கூட மனுஷன் நல்லா தான் தேவையை தீர்த்துக்கிட்டு வாழ்ந்தாங்க. இப்போ எல்லாம் இருந்தோம், எல்லாம் சம்பாரிச்சோம். அடிப்படையாக காசு சம்பாதிக்கிறது தான் பெரிய போராட்டமாக இருந்துச்சு. அதையும் சம்பாரித்து நல்லா கஷ்டப்பட்டு நிறைவேற்றி அப்புறமும் ஒரு ஆசையை நான் நகை போட்டுக்க மாட்டேன், ஆசையை நான் வாழ்ந்துக்க மாட்டேன், இதுக்கு காரணம் இதெல்லாம்னு சொன்னால் அது எப்படின்னா உங்கள் கண்ணை விடவா ஒரு நல்ல கண்ணு இருக்க போகுது? உங்கள் உங்களோட உழைப்போட உங்கள் நீங்கள் சம்பாரிச்சதோட நீங்கள் வாழ்கிறதோட எதிர்த்தாப்புல இருக்கிறது ஒன்று வீரியமாக செயல்பட போகுது. அப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்கனாவே, இல்லாட்டி என் கூட பேசும்போது இல்லை நிறைய பேர் கூட பேசிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா கண்ணு வச்சுருவாங்க கண்ணு வச்சுருவாங்க சொல்கிறது எப்படி இருக்குன்னா, நான் ஒரு ஆள் மேலே கண்ணு வச்சிடுறேன், அப்போ யார் மேலே யாரோ கண்ணு வைக்க தான் செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் வீட்டில் கண்ணு வைக்கிற ஆளே இருந்தாலும் நீங்கள் நல்ல புத்தியாக கொடு இறைவா, அவையா என் மேலே கண்ணு வைக்கட்டும், அவனும் நல்லா வசதியாக வாழட்டும், நான் நல்லா இருக்கேன், நீ எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்து நான் வேலை செய்கிறேன், சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், கார் வாங்குறேன், பெருசாக வளர்றேன் அப்படின்னு பேசலாம். ஒன்று நீங்கள் மனசுக்குள்ளே பேசிக்கணும்னா. இல்லைன்னா அதை பற்றி எதை பற்றியுமே அக்கறை இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். யாரை பற்றியும் கண்ணுக்கு தேவையில்லை. இந்த அரணவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பேயின்னுவாங்க. பயந்துக்கிட்டே சுடுகாட்டில் நடந்து போகிறவன் எனக்கு காலையில் பேய் பிடிச்சி வந்த மாதிரி தான் வருவேன், இல்லாட்டி செத்தாலும் செத்து போயிடுவேன். ஆனால் வர்றதை பார்த்துக்கலாம், படைச்சது ஒன்று இருக்கும் நம்மளை, எப்படியோ சாவுறதுன்னா சாக தான் போகிறோம், இல்லாட்டி பொழைக்கிறதுனா பொழைக்க போகிறோம். என் அறிவுக்கு என்னவோ அதான் செயல்படும்னு செய்கிற ஆளுக்கு ஒன்றுமே. அதனால தான் கடவுள் மேலே பாரத்தை போட்டு எல்லாம் செய்யலான்றது எப்படின்னா கண்மூடித்தனமாக இல்லை. நான் எல்லாம் வண்டி பிரேக் பிரேக் இருக்கான்னு பார்த்துருப்பேன், சர்வீஸ் விட்டுருப்பேன், பெட்ரோல் போட்டிருப்பேன். இதுக்கு மேலே இறைவன் சித்தம் தான் எனக்கு தெரியாது. என் அறிவு கொண்டு எவ்வளோ சிறப்பாக செயல்பட முடியுமோ அவ்வளோதான் செய்வேன், அதுக்கு மேலே கடவுள் பார்த்துப்பான்னு இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி கண் திருஷ்டி, எந்த மாதிரி பில்லி சூனியம் வைக்கிறாங்க, எது மாதிரி உங்களை சுற்றி சண்டை கட்டுறாங்கனாலும் உங்களை வந்து எதுவுமே இடைஞ்சல் பண்ணாது. நீங்கள் அடிப்படையாக உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சரியாக வாழணும். நீங்கள் எங்கிட்டோ போன அப்புறம் கூட அவங்க சிந்தனையோ அவங்க நினப்போ வருதுன்னா என்ன காரணம்னா நீங்கள் தான் அப்படி மண்டைக்குள்ளே வச்சுருக்கீங்க. ஒருவேளை அவங்க கூட உங்களை அந்த மாதிரி பார்க்குற ஆளாக இருக்காது. நீங்கள் அவங்க பார்த்தாவே குறுகுறுன்னு பார்ப்பேன் அப்படின்னு நினச்சிங்கனாவே உங்களுக்கு யாரோ செயின் அத்துட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி ஏதோ கஷ்டம் வந்துடும். காரணம் சொல்லுவீங்க, எதாப்புல இருந்து அவன் குறுகுறுன்னு பார்த்தால அதான்ட்டு அவன் வேற ஏதோ கூட பார்த்துருப்பான். உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்குது, எவனோ எப்படியோ பார்த்தா உங்களுக்கு என்ன, நீங்கள் அதை பற்றின சிந்தனை ஏன் வச்சிங்க? குறுகுறுன்னு பார்க்குறாங்கன்னா ஒரு கேமரா போடுங்க, வந்து தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு பார்த்தாங்கன்னா நீங்கள் என்ன நகை போடுவீங்க, கூட்டத்தில் போவீங்கன்னா உள்ள தள்ளி போ உள்ளே போட்டுக்குங்க. உங்கள் அறிவுக்கு என்ன செயல்படுவீங்களோ பட்டுங்க. ஆனால் அதுக்கு காரணம் அவன் அப்படி குறுகுறு பார்க்குறான்னு தானே அவனே பிடிங்கிட்டு போயிடுவானே, வேற எவனோ ஏன் பிடிங்கிட்டு போகணும்? அப்போ அப்படி இல்லை, புரிஞ்சுக்கணும் நமக்குள்ள தான் எல்லாம் இருக்குதுன்னு. இப்படி பேசிட்டு இதெல்லாம் பார்த்து ஆன்மீகம்லாம் சொல்லிட்டு ஐயா தான் சொல்லுவார், உனக்கு கண் பில்லி சூனிய கண் திருஷ்டி செய்வனை எதுவுமே எதுவும் பலிக்காது உனக்கு. நீ வந்து உனக்கு ஏதாவது வந்துச்சுனாலும் அப்படியே அதை விட வேகமாக ரிட்டர்ன் போயிடும். தண்ணிக்குள்ளே பலூன் அமுக்கி வச்சோம், ஒரு பா பந்து அமுக்கி வச்சோன்னா ரிட்டர்ன் வர்ற மாதிரி, ஒரு பால் எடுத்து செவுத்துல வச்சா ரிட்டர்ன் வர்ற மாதிரி, அவங்களுக்கு ரிட்டர்ன் போகிறதுக்காக நான் உங்களை நினைக்க சொல்லலை. உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் மனதளவில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க, நான் உழைக்கிறேன் சாப்பிட்றேன் இறைவன் எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கேன்ட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உங்கள் மேலே வர்ற ரொம்ப ரொம்ப வேகமான பந்தோ இல்லாட்டி உங்கள் வே மேலே வர்ற ரொம்ப பெரிய கண் திருஷ்டியோ உங்களுக்கு எதிராக வர்ற எதுவாக இருந்தாலும் செயல்படாது. அப்படி தான் எனக்கு புரியுது. ஐயா சொல்கிறது உண்மைதான் புரியுது. இதுக்கு காரணம் என்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்காக கட்டடம் இருக்கணும். நான் என்னில் சரியாக இருக்கிறேன், நான் நிறைவாக இருக்கிறேன்னு இருந்தால் எதிராளி பற்றின சிந்தனையே தேவையில்லை. யாரோ வந்து நம்மளை ஏமாற்றிட்டு ஓடிடுவாங்க, எவனோ வந்து நம்ம மண் எடுத்து செய்வி வச்சு விட்டுருவேன், இல்லாட்டி எவனோ வந்து நம்மகிட்ட வம்புழுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் சிறப்பாக வாழ வாழ யாரையுமே உங்களை யாரும் உங்கள்கிட்ட வம்புழுக்க முடியாது. நீங்கள் நேராகவே பேசுவீங்க, இவன்கிட்ட பேச முடியாது, இவன் கிரிக்கெட்டு கூட போயிடுவாங்க. உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு ஆள் வந்து எல்லாம் வெறுப்பேற்ற முடியாது உங்களை. நீங்கள் வந்து சிரிப்பாக வேணா பார்க்கலாம். அவங்க யாருன்னா வந்து நம்மளை வெறுப்பேற்றலான்னு வந்தாங்கன்னா கூட நம்ம காமெடி பண்ணி அனுப்பி விட்றலாம். அப்போது நீங்கள் உங்களில் தான் அப்போ கூட இங்கே பில்லி சூனியம் கண் திருஷ்டி சுற்றி இருக்கிறவங்க சண்டை கட்டுறது இதெல்லாம் எங்கன்னா நம்ம வெளியே இருக்கிறதா நினைக்கிறோம். அவங்க தான் என்னை வெறுப்பேற்றிட்டாங்க, அதனால தான் நான் வளராமல் போயிட்டேன், இவங்க தான் என்னை கண் திருஷ்டி வச்சுட்டாங்க, அதனால தான் வளராமல் போயிட்டேன்னு நீங்கள் வாழ்கிறீங்க. இப்போ நல்லா நகை இருக்குது, பணம் இருக்குது, காசு சூழ்நிலையெல்லாம் இருக்குது, வீடு கட்டிக்கலாம், நல்லா இருக்குது, இருந்து எடுத்து போட்டுக்க முடியல, நல்லா ஆனஸ்டாக சந்தோஷமாக இருக்க முடியல. காரணம் முதல்லாம் காரணம் சொல்லுவாங்க, காசு இல்லை, சம்பாதிக்க கஷ்டம். வேற ஒரு காரணமும் இருக்காது. சம்பாதிக்கிறது பெரிய போராட்டம். ஒரு ரொம்ப ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா சம்பாரிச்சு ஒரு வீடு கட்டணுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பிள்ளையை படிக்க வைக்கணுன்றதெல்லாம் ஈஸியாக இல்லை. இப்போ எல்லாமே இருக்குது, ஆனால் எடுத்து போ அதுக்கு அப்படியே இருந்திருக்கலாம். மனுஷன் தேவை தூ சாப்பிட தூங்க மட்டும் இருந்தாங்கல்ல, அது மாதிரியேவே நம்ம இப்போ இருந்திருக்கலாம். எல்லாம் இருந்து எதுக்கு அப்போ? ஒருவேளை கண் திருஷ்டியே வச்சாங்க, செய்வனை ஏதோ பண்ணிட்டாங்கன்னா கூட நம்ம அனுபவிச்சு நிறைவாவது இருக்கும். நமக்கு செயின் போட்டுக்கிட்டோம், நல்லா கார் வாங்கினோம், நல்லா வாழ்ந்தோம், யாரோ கண்ணு வச்சுட்டா ஏதோ பிடிங்கிட்டு போயிட்டாங்க கூட நாலு வாட்டி கார் ஓட்டி பார்த்தேன், ரெண்டு தடவை செயின் போட்டு பார்த்தேன்னா ஒரு நிறைவாக இருக்கலாம். அதுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு எதுக்கு இதெல்லாம்? எதுக்கு சம்பாதிக்கணும், எதுக்கு சாப்பிடணும், எதுக்கு தூக்கணும், எதுக்கு சுற்றி இருக்கிறதெல்லாம் ஆசைப்படணும், வாழணும். அப்புறம் சுற்றி இருக்கிறதெல்லாம் இவங்கெல்லாம் எனக்கு மேலே கைட்டுன்னு வச்சுட்டாங்க, இவங்கெல்லாம் இதை பண்ணிட்டாங்க, இதெல்லாம் நம்ம ரொம்ப வசதியான ஆள்லாம் பாருங்களேன், எந்த வேலைக்கெல்லாம் ரொம்ப போக மாட்டாங்க. அவங்களை பற்றின காதுக்கெல்லாம் அவங்களுக்கு எ- எதுவுமே காதில் விழுவாது. அப்படி விழுவுதுன்னா அவங்க வேதனைப்படுறவங்களா இருப்பாங்க. மனசளவில் இல்லாட்டி வசதி அளவில் சம்பாதிக்கிற அளவு என்ன பெரிய ஆளாக இருப்பாங்க, மற்றபடி எதையாவது வெதும்பிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வசதி ஆனாலுமே எந்த பற்றின வெதும்ப தேவையில்லை, எதை பற்றின கஷ்டமும் இருக்க தேவையில்லைன்ற அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம். நம்ம வேலையை பொறுப்பாக கொடுத்த வேலையை சரியாக செய்வோம், நேர்மையாக இருப்போம், உண்மையாக இருப்போம், நம்ம மனசாட்சிக்கு நேராக இருப்போம். மற்றவங்க யார் என்ன நினச்சா எனக்கு என்னான்னு இருக்கலாம். அதுக்கு நம்ம மொதல் நமக்கு உண்மையாக இருந்த அப்புறம் தான் வெளியே போய் சரியில்லை சரின்னு கூட ஏதோ பேசலாம், சொல்லலாம், தகவலாக மட்டும் கூட. ஆனால் மற்றபடி சும்மானாச்சும் நம்ம வளர்ச்சியை நம்ம அனுபவிக்க வேண்டியதை, நம்ம வாழ்ந்து சந்தோஷமாக இருந்துட்டு போக வேண்டியதை விட்டுட்டு எப்படியோ செத்து தான் போயிடுவோம். நீங்கள் கண்ணு வச்சாங்கன்னு பீரோக்குள்ளேயே பத்திரமா பூட்டி வச்சாலும், இல்லாட்டி கண்ணே வைக்க மாட்டேன் எடுத்து மாட்டிட்டு அலைஞ்சாலும் செத்து போயிடுவோம். ஆனால் மாட்டணுன்ற வாழ்ந்தோன்னு சந்தோஷமாவது இருக்கும். பூட்டி வச்சுட்டுமேனு கஷ்டம் வந்துடும்ல சா சாகும்போது. அப்புறம் அப்போ நமக்கு நிறைவாக தான் வாழணும். அதனால தான் வெளியே பார்க்கவே கூடாது. கண்ணு திருஷ்டியோ அசிங்கமோ வெளியே பார்க்கக்கூடாது. என்கிட்ட இல்லை அப்படின்னா வெளியே இருக்காது. வெளியே இருந்தாலும் அது எனக்கு தேவையில்லை, நான் நிறைவாக இருப்பேன். இங்கே என்னை மட்டமாக அசிங்கமாக கேவலமாக யார் வேணா பார்க்கலாம், எனக்கு தேவையில்லை. நான் எனக்கு உயர்வா, நான் எனக்கு மரியாதையா, நான் சிறப்பாக தான் வாழணும். மற்றபடி பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள். கண் திருஷ்டி பில்லி சூனியம் இல்லாட்டி யாரோ மனுஷனுக்கு மனுஷனே போட்டி போட்டுக்கிட்டு அந்த ஊரே அப்படி அடங்கிரும். பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு என்ன சொல்லுவாங்கன்னா, ஊரே வளர்ச்சி இல்லாமல் காரணம் என்னன்னா கண்ணு வச்சிருவாங்க கண்ணு வச்சிருவாங்க, காசாக வச்சிருப்பாங்க பொட்டிக்குள்ளேயோ இல்லை பேங்க்லேயோ. எதுக்கு அது? அதுக்கு பேசாமையாவது இருந்திருந்தா இன்னொருத்தன் அந்த காசை பயன்படுத்திக்கிட்டு இருப்பான்ல. இப்போ பாருங்க, வாழ்ந்தோம் சம்பாரிச்சோன்னு இருக்கக்கூடாது, வாழ்ந்தோன்னு இருக்கணும். நம்ம சம்பாரிச்சு நல்லா நிறைவா வசதியாக வாழ்ந்துட்டு போவோம். நன்றிங்க.